ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருடம் எட்டு படங்களில் நடித்தார் மக்கள் திலகம். எம்ஜிஆர் அவர்கள் திறமைசாலிகளை ஊக்குவிக்கும் குணம் படைத்தவர். திறமை இருப்பவர்களை தன் மூலம் வெளிப்படுத்தி அவர்களுக்கு நல்வாழ்க்கையை அமைத்து கொடுத்தார். தன்னிடம் உதவியாளராய் பணியாற்றிய ஆர் எம் வீரப்பன் அவர்கள் சத்யா மூவிஸ் என்ற திரைப்பட நிறுவனத்தை ஆரம்பித்து எம்ஜிஆரை வைத்து தெய்வத்தாய் படத்தை தயாரித்தார். இப்படத்தின் மூலம் நாடகங்கள் நடத்தி கொண்டிருந்த இயக்குனர் கே பாலச்சந்தரை வசனகர்த்தாவாக அறிமுகப்படுத்தினார். வசனம் எப்படி எளிமையாய் மக்கள் ஏற்கும்படி எழுத வேண்டும் என்பதை அவருக்கு சொல்லிக் கொடுத்தவரே நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். தெய்வத்தாய் படம் நூறு நாட்கள் ஓடியது. அந்த ஆண்டு என் கடமை, படகோட்டி, பணக்கார குடும்பம், தாயின் மடியில், தொழிலாளி, வேட்டைக்காரன், ஆசை முகம் என எட்டு படங்களில் நடித்தார். அதில் படகோட்டி, பணக்கார குடும்பம், தெய்வத்தாய் என நான்கு படங்கள் நூறு நாட்கள் ஓடின. படகோட்டி மீனவர்களை வைத்து எடுக்கப்பட்ட அருமையான படம். அப்படத்தின் பாடல்கள் அனைத்தும் என்றும் மறக்க முடியாதவை. மீனவர்களின் அவலச்சுமையை வாழ்க்கையை திரைமேல் பிறக்க வைத்தான் என்ற பாடலை தவிர வேறு ஒரு பாடல் இன்று வரை எழுதப்படவே இல்லை. விஜயா புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தில் எங்கள் வீட்டு பிள்ளையில் நடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதில் அவருக்கு இரட்டை வேடம். ஒருவர் தைரியமானவராகவும் இன்னொருவர் பயந்தவராகவும் நடித்தார். இப்படத்தின் போது எதிர்பாராத விதமாக செட் எரிந்து விட்டது. நள்ளிரவு என்றும் பாராமல் எம்ஜிஆர் அங்கு போய் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டார். ஒரு முன்னணி கதாநாயகன் தன் தூக்கம் கெட்டுவிடும் என்பதை பாராமல் ஸ்டூடியோவுக்கு வந்து நிவாரணப் பணிகளில் ஈடுபடுகிறாரே என்று அனைவருமே வியந்து பார்த்தார்கள். எந்த நடிகரிடமும் இல்லாத மனிதாபிமானமும் எம்ஜிஆரிடம் இருப்பதைக் கண்டு மனசார அவரை பாராட்டினார் நாகிரெட்டி அவர்கள். படம் வெளிவந்து இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடி தமிழ் சினிமா வரலாற்று வசூலை முறியடித்தது. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சென்னை ஏரியாவை வாங்கி பல லட்சங்களை சம்பாதித்தது. எம்ஜிஆர் லாபத்தின் ஒரு பகுதியை நாகிரெட்டியிடம் கொடுத்து அனுப்ப அவர் இந்த பணம் எம்ஜிஆரின் உழைப்புக்கு கிடைத்தது, எனவே இப்பணத்திற்கு உரியவர் அவர் மட்டும்தான் என்று பணத்தை திருப்பி அனுப்ப அப்பணம் ஏழை எளிய மக்களிடம் சென்றது. இப்படத்தில் வாலியின் ஒரு பாடல் ஒன்று இடம்பெறும். நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் என்று. இப்பாடல் எங்கும் அவரின் கொள்கை பாடலாக எதிரொலித்தது.
கால ஓட்டத்தில் அவர் முதல்வரான பின்னர் இப்பாடல்படியே மக்களை பசி பட்டினியின்றி வாழ வைத்தார் என்பதுதான் உண்மையான வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஐந்து படங்களில் நடித்தார். எம் ஆர் ராதா சுடப்பட்டார், எம்ஜிஆர் எம்எல்ஏ ஆனார் என்ற ஒரு கருத்தும் கூட எழுந்தது. தமிழ் சினிமாவின் தூண்களில் ஒருவரானவர் ஏ வி மெய்யப்ப செட்டியாருக்கு எம்ஜிஆரை வைத்து படம் தயாரிக்க வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை இருந்தது. எம்ஜிஆர் அவர்களுக்கும் அந்த எண்ணம் உண்டு. ஏவிஎம்மும் எம்ஜிஆரும் இணைந்து கொடுத்த அற்புதமான நகைச்சுவை சித்திரம் அது. எம்ஜிஆர் அவர்கள் சபாஸ் மாப்பிள்ளை என்ற நகைச்சுவை படத்தில் நடித்திருந்தாலும் அன்பேவா படம் வித்தியாசமான நகைச்சுவை படம். பெரும்பாலும் காஷ்மீரில் எடுக்கப்பட்ட படம். M G R, T R Ramachandran, Saroja Devi, Nagesh, Asokan, Manorama என பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த படம். ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கியது. படம் வெளிவந்து இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடிய படம். இவ்வாண்டில் ஓய்வின்றி ஒன்பது படங்களில் நடித்தார் மக்கள் திலகம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நான்காம் முறை தேர்தல் வந்தது. இம்முறை தேர்தலில் அண்ணாவை முதல்வராக அமர வைக்க வேண்டும் என்று உறுதியெடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். தனது அன்பு தலைவர் அண்ணாவை சந்தித்தார். தான் எவ்வளவு கட்சி நிதி தர வேண்டும் என்று கேட்டார். கனி ஒன்று மரத்தில் குலுங்கக் கண்டேன், அக்கனி எங்கு விழுமோ என நினைக்கையில் அக்கனியானது என் மடி மீது வந்து விழக்கண்டேன். அதை எடுத்து என் இதயத்தில் வைத்து பத்திரமாக பூட்டிக் கொண்டேன். அதுதான் என் தம்பி எம்ஜிஆர் என்னும் இதயக்கனி என்று புகழ்ந்ததை எப்படி மறக்க முடியும்? தன் தாய்க்கு பிறந்த மூத்த சகோதரரைப் போல தன்னிடம் அளவற்ற அன்பும் பாசமும் கொண்ட அண்ணாவின் மேல் மிகுந்த பாசம் கொண்டிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அண்ணா சொன்னால் உயிரை கூட விட்டுவிட தயாராக இருந்தார். அந்த அளவு பக்தி. எம்ஜிஆர் சந்தித்த மாலையில் கூட்டம், திமுக தலைவர் நிறைந்த கூட்டம், ஆயிரக்கணக்கில் மக்கள் நிறைந்திருந்த கூட்டம். மேடையில் நாவலர் நெடுஞ்செழியன், கலைஞர் மு Karunanidhi, N V Natarajan, Mathiyazhagan, M G R, S S R போன்ற முன்னணி பிரமுகர்கள் அமர்ந்திருந்தனர். அண்ணா பேசும்போது, தம்பி எம்ஜிஆர் கட்சி தேர்தல் நிதிக்காக எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். எம்ஜிஆர் கொடுப்பதற்கு அசராதவர், இதுவரை எவரும் கொடுக்க முடியாத அளவில் அவர் கொடுப்பார் என்பதை நாம் அறிவோம். எம்ஜிஆர் கட்சி தேர்தல் நிதி கொடுப்பதை விட தன்னுடைய அன்பு முகத்தை ஊர் ஊராய் கிராமம் கிராமமாய் காண்பித்தால் போதும், நாம் வெற்றி பெற்று விடுவோம். எம்ஜிஆர் அதை செய்தால் போதும் என்றார்.
அண்ணா அவர்கள். எம்ஜிஆர் மேல் எத்தகைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார் பாருங்கள் என்று அந்த மேடையில் இருந்தவர்கள் மட்டுமல்லாமல் அந்த வார்த்தையை கேள்விப்பட்ட அனைவருமே எம்ஜிஆர் மீது அண்ணா வைத்திருந்த பாசத்தை நினைத்து வியந்தார்கள். தேர்தல் நேரம். அண்ணா சொன்னதை சிரம் போல் ஏற்றுக்கொண்டு படப்பிடிப்பை தள்ளி போட்டார் எம்ஜிஆர் அவர்கள். சத்யா மூவிஸின் காவல்காரன் எடுத்துக்கொண்டிருந்த நேரம் ஜனவரி பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மாலை நேரம். ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆர் ஓய்வு எடுத்துக்கொண்டிருந்தார். நடிகர் எம் ஆர் ராதா அவர்கள் தன்னோடு தயாரிப்பாளர் நண்பரை அழைத்து கொண்டு எம்ஜிஆர் அவர்கள் ராதா அண்ணன் என்று அவரை மரியாதையோடு அழைப்பார். அவரின் நடிப்பு திறனை கண்டு தனது பல படங்களில் வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருந்தார். அவர் பெரியாரின் பரம சீடர், அண்ணாவின் நண்பர், சமூக சீர்திருத்தவாதி என்பதால் பெரிதும் மதித்தார். ராமாவரம் தோட்டத்திற்கு நுழைந்தவர் எம்ஜிஆரை பார்த்ததும், ராமச்சந்திரா, நீ இவருக்கு கால்ஷீட் கொடுப்பியா மாட்டியா என்று கோபத்துடன் கேட்டார். எம்ஜிஆர் அண்ணே என்று வாய் எடுப்பதற்குள்ளேயே துப்பாக்கியை நீட்டி சுட்டார். அதிலிருந்து விரைவாக வெளியே வந்த குண்டு அவரின் காதை உரசி கொண்டு போனது. எம்ஜிஆர் சரிய ராதா தன்னை சுட்டு கொண்டார். எம்ஜிஆர் சுடப்பட்டார் என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் தமிழகமே கொந்தளித்தது. அவரை உடனே அள்ளி போட்டுக்கொண்டு ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு சென்றனர். தன்னை சுட்டவர் மேல் எவருக்கும் கோபம் ஆத்திரம் ஏற்படும். தான் காயப்பட்ட நிலையிலும் ராதா அண்ணனை காப்பாற்றுங்கள் என்றாரே, எத்தனை உயர்ந்த உள்ளம் எம்ஜிஆருக்கு. மருத்துவமனையை சுற்றி மக்கள் வெள்ளம். எம்ஜிஆருக்கு ரத்தம் தேவை என்றதும் லட்சக்கணக்கான ரசிகர்கள் நான் தருகிறேன் என்று கையை நீட்டினார்கள். இதுதான் மக்கள் திலகத்தின் மேல் ரசிகர்களும் தொண்டர்களும் வைத்திருந்த மரியாதைக்கும் அன்பிற்கும் ஒரு சான்றாக அமைந்த நிகழ்வு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.